பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே இயேசுவே, இந்த நாளிலும் கூட கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நாலாம் வசனம். இன்று நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தர் வழியாய் அவர் கூட நடந்து, அவருடன் ஆலோசித்து, அவருடன் பேசி, அவர் கொடுக்கும் முடிவை ஏற்றுக்கொண்டு அவர் வழியிலே நடவுங்கள். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அவர் மேல் நம்பிக்கையாய் இரு. நீங்கள் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும்போது நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் உங்கள் கூட இருந்து உங்களை ஞானமாய் வழி நடத்துவார். உங்கள் பாதம் கல்லில் இடராத படிக்கு கர்த்தர் உங்களை நடத்துவார். நீங்கள் தவறு ஏதாவது செய்ய நேர்ந்தாலும் அந்த நேரத்தில் கர்த்தரின் கரம் உங்களை பாதுகாக்கும். உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார், புத்தியை கொடுப்பார், ஞானமாய் நடக்க வழியை கொடுப்பார். அவர் வழியிலே நீங்கள் நடந்தால் எல்லா விதத்திலும் நீங்கள் தப்பித்து கொள்வீர்கள். உங்கள் காரியங்களை அவர் வாய்க்க செய்வார். இன்று என்ன தேவைக்காகவோ என்ன காரியத்திற்காகவோ நீங்கள் இந்த நேரத்தில் கடந்து சென்று கொண்டு இருக்கிறீர்களோ அந்த தேவைகளை சந்திப்பார். உங்கள் பாடுகளின் மத்தியிலும் உங்கள் இடுக்கத்தின் மத்தியிலும் உங்கள் நெருக்கத்தின் மத்தியிலும் கர்த்தரின் கரம் உங்களை பாதுகாக்கும். அவர் உங்கள் இருதயத்தின் வேண்டுதல், இன்று உங்களுக்கு என்ன வேண்டுதல், உங்கள் இருதயத்தில் என்ன வாஞ்சை இருக்கிறதோ, என்ன மன பாரம் இருக்கிறதோ அதை கர்த்தர் மேல் இறக்கி வைத்து விடுங்கள். அவர் அதை உங்களுக்கு நன்மையாய் முடிய செய்வார். கர்த்தரிடத்தில் நீங்கள் மன மகிழ்ச்சியாய் இருங்கள். ஆண்டவரே, உமது பாதத்தில் நாங்கள் எங்கள் பிரச்சனைகளை எல்லாம் கொடுத்து விட்டோம் அப்பா, எங்கள் பாரத்தை எல்லாம் இறக்கி வைத்து விட்டோம் அப்பா. எங்களுக்கு எங்களுக்கு ஒரு மன ஆறுதலை கொடுங்க தெய்வமே. எங்களுக்கு நீங்கள் கூட இருக்கீங்கப்பா. எங்களுக்கு எங்கள் பிரச்சனைகளை விட என் கூட இருக்கிற கர்த்தர் பெரியவர் என்று நான் நம்புகிறேன். என் கர்த்தரை நம்புகிறேன். ஆண்டவர் எனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக முடித்து கொடுப்பார். கர்த்தர் என் கூட இருக்கிறார். என் துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறும்னு நான் கர்த்தரிடத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். என் காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அதனால் நான் கர்த்தரிடத்தில் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்த கிருபைக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். கர்த்தர் இன்று எங்கள் கூட இருங்க, எங்களை வழி நடத்துங்க, எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. கர்த்தரின் நாமம் மகிமைப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. ஆண்டவர் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திற்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமேன், ஆமேன்.